அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, நாகசேனரை குண்டலகேசியின் ஆசிரியர் என குறிப்பிடுபவர் யார்? நாகசேனரை குண்டலகேசியினுடைய ஆசிரியர் என குறிப்பிடுபவர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Mu Arunachalam, option B Mylai Seeni Venkatasamy, option C Ve Saminatha Sarma, option D Rapi Sethupillai. நாகசேனரை குண்டலகேசியினுடைய ஆசிரியர் அப்படின்னு குறிப்பிடுபவர் யார் அப்படின்றதான் இன்றைய வினா. முதல்ல நம்ம குண்டலகேசியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாத குத்தனார் அப்படின்றதான் குண்டலகேசியினுடைய ஆசிரியர். ஆனா மறைந்து போன தமிழ் நூல்கள் அப்படின்ற நூல்ல மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் வந்து பதிவு செய்யும் போது இன்னொரு ஆசிரியருடைய பெயரை சொல்றாரு. அவர் யார் அப்படின்னா இதுல பாருங்க, ஒரு நான்காவது பேராகிராஃப்ல இருக்கு பத்தியில. இதனால் குண்டலகேசியினுடைய ஆசிரியர் பெயர் நாத கொத்தனார் என்று நீலகேசி உரை கூறுவது தவறு என்பதும் நாகசேனர் என்பதே அவர் பெயர் என்பதும் தெரிகின்றன. அப்ப குண்டலகேசியினுடைய ஆசிரியர் நாத கொத்தனார் அப்படின்னு நீலகேசி உரையில பதிவு செய்யப்பட்டிருக்கு, அது தவறு. நாகசேனர் அப்படின்றதான் குண்டலகேசியினுடைய ஆசிரியர் அப்படின்னு பதிவு செய்யறாரு. இப்ப இந்த வினாவோட பார்ப்போமே. நாகசேனரை குண்டலகேசியின் ஆசிரியர் என குறிப்பிடுபவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி மயிலை சீனி வெங்கடசாமி. நன்றி.